ஹலோ மக்களே! எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு நம்புறோம். ஆமாப்பா, நாங்க எல்லாரும் சூப்பரா இருக்கோம். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு நிறைய உறவுகள் கேட்டுட்டு இருக்கீங்க. நாங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோங்க. அ நிறைய உறவுகள் வந்துட்டு ரொம்ப அன்பாவும், அக்கறையாவும் விசாரிச்சுட்டு இருக்கீங்க. எனக்கு இத விட வேற என்னங்க வேணும்? உங்க அன்புக்கு முன்னாடி நான் என்ன சொல்றேன்னா தலை வணங்குறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களுடைய அன்புக்கும், ஆதரவுக்கு எல்லாமேவும். சரிப்பா, இன்னைக்கு என்ன என்னமோ தோட்டத்துக்கெல்லாம் போயிருக்க, என்ன காமிக்க போற அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, இன்னைக்கு காலையிலேயே தோட்டத்து பக்கம் போயாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்னன்னா, இனி மழை காலம் ஆரம்பிக்க போகுது. நம்ம நிறைய வேலைகள் வந்து செய்ய வேண்டியது இருக்குங்க. நம்ம வந்துட்டு ஏலக்காய் விவசாயம் பண்றோம் அப்படின்ட்டு நிறைய உறவுகளுக்கு தெரியும். புதுசா வந்து நிறைய உறவுகள் வந்திருக்கீங்க. உங்களுக்கு தெரியாது. அதனால இத பத்தி கொஞ்சம் சொல்றேன், சரிங்களா? அதாவதுங்க, நம்ம வந்துட்டு இடுக்கி மாவட்டம் கேரளாவுல தான் இருக்கோம். இங்க வந்துட்டு ஏலக்காய் விவசாயம் பண்றோம். ஏலக்காய், மிளகு எல்லாமே இருக்கு. மிளகு வந்து வருடத்துக்கு ஒரு தடவை தாங்க அறுவடை பண்ண முடியும். நிறைய உறவுகள் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்குறீங்க, சிஸ்டர் மிளகு கொடுங்க, என்ன விலை அப்படின்ட்டு. இங்கே வந்துட்டு இப்போ எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மிளகு போயிட்டுருக்குங்க. நம்ம வந்து அறுவடை பண்ணி அது எல்லாமே கொடுத்துட்டோமுங்க. இப்போ நம்மக்கிட்ட இல்லை. இனி வந்துட்டு அடுத்த வருஷம் மார்ச் மந்தில் தான் மிளகு அறுவடை வந்து நடைபெறும் இங்கே. கண்டிப்பாக அதை உங்ககிட்ட சொல்கிறேன், சரிங்களா? ஏலக்காய் வந்துட்டு இப்போ மழை காலம் ஆரம்பிக்குதா? இப்போ முதல்ல ஜூன் மாதம் தாங்க மழை ஆரம்பிக்கும். இப்போ வந்து கொஞ்சம் வெள்ளனாவே வந்துட்டார் மழை. மே மாதமே மழை வளைஞ்சு கட்டிட்டு ரவுண்டு கட்டி அடிக்குதுங்க. முதல்ல சொல்லுவாங்க, வீரபாண்டி திருவிழா முடிஞ்சு வந்த உடனே கவாத்தெடுத்து தோட்டத்து வேலையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு. அது என்னப்பா இந்த கவாத்தெடுக்கிறது நான் அடிக்கடி பயன்படுத்துகிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஏலக்காய் செடி இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து பச்சை கலரில் இலை இருக்கும். ம் எல்லா மரத்துலேயும் தான்ப்பா இருக்கும், எல்லா செடியிலையும் இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனால் இதில் இருக்கிறது வந்து காஞ்சி சருகாக மாறும் இல்லையா? அதை வந்து நம்ம வந்து உரித்து க்ளீன் பண்ணி சூப்ப ஆனால் சூப்பராக சுத்தம் பண்ணி விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், செடி எல்லாமே ரொம்ப சுத்தம் பண்ணி அந்த செடியை சுற்றி இருக்கிறது எல்லாமே மாற்றி நல்லா நீட்டாக வச்சுருக்கோம். இப்போ வந்து நிறைய சிம்படிப்பாங்க. சிம்பு அப்படின்னா இந்த ஏல செடியில் வந்து குருத்தடிச்சு அந்த மாதிரி ஏல தட்டையாக வளருவாங்க. தட்டை அப்படின்னா நீட்டு நீட்டமாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதாங்க தட்டை. ஏல செடி ஒரு நாற்று வச்சு அதை பராமரித்து அது கொஞ்சம் பெருசாகி இந்த மாதிரி பெரிய செடியாகி அவங்க எல்லாருமே சர விடுவாங்க. இப்போ வந்து சரம் அடிச்சிருக்காங்க, காயும் பிடிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி காய் பூ எல்லாமே இருக்கும். இது வந்து பிஞ்சு காய்ங்க. ஏலக்காய் பூவு பார்த்தீங்களா, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆனால் இந்த பச்சை ஏலக்காய் வாசமும் வேறு லெவலாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். என்னப்பா நாங்கள் கடையில் தான்ப்பா வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், நேரடியாக பார்த்ததே இல்லைப்பா. இப்போ உன்னோட வீடியோவில் தான் நாங்கள் ஏலக்காய் செடியே இப்படி இருக்குமான்னு பார்த்தோம். முதல்ல நாங்கள் ஏலக்காய் செடி வந்து மரத்தில் தான் ஏலக்காய் காய்க்கும்னு நினச்சிருந்தோம் அப்படின்னுங்கள்லாம் நிறைய உறவுகள் சொல்லியிருக்கீங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. என்னென்னா இப்போ யூடியூப் வரும்போது எல்லாருமே ஏலக்காய் செடி அது இதுன்னு எடுத்து போடுறாங்க.
தெரியாதவங்களும் இருப்பாங்க இல்லையா? அதனால எல்லாருக்குமே இந்த பதிவு போய் சேரட்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இதுதாங்க நம்ம ஏலக்காய் செடி. பார்த்துக்கிட்டீங்க இல்லையா? இனி வந்து அறுவடை நடக்குங்க. ஜூன் மந்த்து வந்து காய் பழுத்துருச்சு அப்படின்னா அறுவடை பண்ணலாமுங்க. பழுக்கலை அப்படின்னா ஜூலை ஃபஸ்ட்டு ஆயிருங்க. ஆடி பதினெட்டுக்கெல்லாம் காய் எடுத்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த வருஷம் வந்து வெள்ளாமை வந்து எல்லாருக்கும் நல்லா செழிப்பாக எல்லாரும் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. நிறைய அறுவடை நடக்கும் அப்படின்னுலாம் ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்பையும் சாமி கும்பிட்டுட்டு எடுக்கிறவங்களும் இருக்காங்க. அது அப்படித்தானுங்க எல்லா இடத்துலையும். அது ஒரு நல்ல நாள் வந்து விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஒரு நாள் தேர்ந்தெடுத்து அந்த நாளுக்கு உரிய மரியாதையை செலுத்தி எல்லாருமே சாமி கும்பிட்டு அறுவடை பண்ணுறது வழக்கம் தானே. அது மாதிரி தாங்க இங்கேயும் நடக்கும். ஒரு சிலர் அதுக்கு முன்னாடியே எடுக்கலாம், ஒரு சிலர் வந்து கொஞ்சம் லேட்டாகவும் எடுக்கலாங்க. இதுதான் ஏலக்காவோட நிலவரங்கள் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இனியும் பேசிகிட்டே இருக்கலாங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. அது அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவிலும் இந்த செடியை பற்றி சொல்கிறப்ப நான் உங்களுக்கு தெளிவாக விரைவாக சொல்லி புரிய வைக்கிறேன். சரிங்களா? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம். நிறைய விவசாயிங்களை பற்றி நம்ம பார்த்துருப்போம், ஆனால் இந்த மாதிரி பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை இல்லையா? அதனால தாங்க நாங்கள் வந்து இதுதாங்க பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? எங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. மூத்தது பொண்ணு அலீனா அவங்க பேர். இளையவன் பேர் அஜோ, அவன் பையன் பையன் தான் இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க. பாப்பா வந்து படிக்க போயிருக்காங்க. இவ்வளவுதாங்க. நானும் மச்சானும் தான் நம்ம வீட்டில் இருக்கோம். எங்களுக்கு ஒரு சின்ன கடை இருக்குது. அந்த கடையும் வச்சுட்டு பிஸ்னஸ்ஸு அது வந்து அதுவும் போயிட்டுருக்கு. மற்றபடி தோட்டத்தையும் பார்த்துட்டு எங்கள் வாழ்க்கை அப்படியே போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாரும் நினைப்பீங்க, சுற்றி காடாக இருக்குது Manju, ம மலையாக இருக்குது, அந்த மலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்ட்டு. ஆமாங்க, எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பிடிச்சிருக்குங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, ரிலாக்ஸான ஒரு வாழ்க்கை. நம்ம மனசு விரும்பும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு. அந்த மனசுக்கு விருப்பப்பட்டபடியே நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு தனி சந்தோஷமாக இருக்குது. இதை வந்து என்னுடைய அன்பார்ந்த உறவுகள்கிட்ட நான் பகிர்ந்து கொள்கிறேன் அப்படிங்கும்போது இனியும் சந்தோஷம் இருக்குது. நிறைய விஷயம் சொல்லி நீ கஷ்டப்பட்டப்பா அதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு சங்கடமாக இருந்துச்சு அப்படின்ட்டு. ரொம்ப நன்றிங்க. நீங்கள் என்ன மேலே அன்பு வச்சுருக்கீங்க, அதனால் எனக்கு அதெல்லாம் உங்களுக்கு சங்கடமாக தெரியுது. அப்பா அம்மா வந்து வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ வந்துட்டு அப்பாவோட சொந்த பந்தங்கள் எல்லாரையுமே துறந்து விட்டார். <laughs> அவங்க அம்மா வந்துட்டு கேரளா பொண்ணு. அப்போ காதல் வந்து யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் வரலாம் இல்லையா? அந்த மாதிரி வந்திருக்குங்க. அதனால வந்து எங்களுடைய வாழ்க்கையே கொஞ்சம் மாற்றி போட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் எங்கள் அம்மா பார்த்த பாட்டி தாத்தா இருப்பாங்களா, அப்பா அம்மா அவங்க தான் வந்துட்டு என்னை ஒரு மூணு மூணு வயசு நாலு வயசுலேருந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. அப்பா அம்மா வந்துட்டு வேலை விஷயமா ராஜபாளையம், அப்புறம் வந்து கட்டப்பனை இந்த மாதிரி இடத்துல எல்லாம் போய் நின்றுருந்தாங்க. வேலை விஷயமா அவங்க வேலை பார்த்துட்டு இருந்தனால அப்போ வந்து என்னை சரியாக பார்க்கவும் முடியல. அவங்க நினச்சாங்க இங்கே இருந்தால் பிள்ளை நல்லா படிக்கட்டும், இவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு. அவங்களுக்கும் சின்ன வயசு தானே, அதனால் அவங்களுக்கும் விவரம் பத்தாமல் இருந்திருக்கலாம். அவங்கள குறை சொல்றதுக்கு எனக்கு எந்த தகுதியும் இல்லை. என்னென்னா இந்த பூமிக்கு என்னை அறிமுகப்படுத்தினதே அவங்க தானே. அதனால் அவங்க எது செஞ்சாலும் நன்மைக்கு தான் செஞ்சுருப்பாங்க. நான் தான் பயப்புள்ள அன்பு, பண்பு, பாசம் அப்படின்ட்டு எல்லாம் ஒரே இது. ஏக்கம் தானங்க. இந்த சின்ன பிள்ளையில அன்பு, பண்பு, பாசம் எல்லாம் கிடைக்கல அப்படின்னா, அது பெரிய ஒரு ஃபீலிங்குங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் நல்ல பேரண்ட்ஸா இருந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்க அன்ப குடுங்க. ரொம்ப சொத்து சுகம் சேர்த்து வச்சு நான் அள்ளி குடுத்துட்டேன் அப்படிங்கிறத விட, அ பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு தேவையானது அந்தந்த டயத்துக்கான அன்பு, பண்பு, பாசம் அதுதான். அரவணைப்பு. அத மட்டும் விட்றாதீங்க சரிங்களா? சரிப்பா நீ ரொம்ப பேசிட்டே இருக்க, அடுத்த விஷயத்துக்கு வா, என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லு அப்படின்னு பார்க்குறீங்களா? முட்டைக்கோஸும் கேரட்டும் போட்டு பொரியல் பண்ணா செம டேஸ்ட்டா இருக்குங்க. சூப்பராகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நான் அதுதான் வச்சிருந்தேன். ரெசிபியெல்லாம் சொல்லணும்னு நினச்சேங்க. அதுக்குள்ளேயும் ரூட் மாற்றி நான் பாட்டுக்கு பேசிட்டேனா, சரி பரவாயில்ல. ம் நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதனால தான் சொன்னேன். ம், அடுத்து பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு அப்படி போய் உக்காந்தேன். உடனேவும் அந்த அண்ணாவங்க வந்துட்டு, ஆ, ப- ப- அக்கா மீன் வேணுமா, அக்கா மீன் வேணுமா அப்படின்னாங்க. ஆமாங்க கொடுத்துருங்க அப்படின்னு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நம்ம தோட்டத்துக்கு வேலைக்கு ஆள் வர்றாங்க. அப்போ அவங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு நம்ம கொடுக்கணும். மச்சான் சொன்னார், கப்பக்கிழங்கு அவிச்சு மீன் குழம்பு வச்சிருப்பா அப்படின்ட்டு. என்னன்னா வர்றவங்க வந்துட்டு பசியாக இருப்பாங்க. அவங்களுக்கு இங்கே எல்லாம் வந்துட்டு இந்த கிழங்கா வச்சு மீன் குழம்பு, கறி குழம்பு வச்சு சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப சகஜமுங்க. இதுதான் பசி தாங்குது. உழைக்கிறாங்க இல்லையா, ஓடி ஆடி உழைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பசி கொஞ்சம் தெம்பாக இருந்தால் தானே அவங்க வேலை செய்ய முடியும். அதனால பசி தாங்கக்கூடிய உணவுகள் தான். இல்லாட்டி குத்தரிசி சாப்பாடு, குழம்பு அந்த மாதிரி ஏதாச்சும் கொடுத்துக்கிறது சரிங்களா? நம்ம வந்து நாளைக்கு கப்பக்கிழங்கும் மீன் குழம்பும் கொடுத்தா போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோங்க. ஒரு பதினோரு மணிக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக சாப்பாடு கொடுத்துடணும். அவங்க ரெண்டரை வரைக்கும் வேலை பார்ப்பாங்களாம். அதனால தான் மீன் அன்றைக்கே வரவும் சரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இவங்க ஆலப்புழா அப்படிங்கிற இடத்துல இருந்து டைரெக்டாக வர்றாங்க. அவங்கள பார்த்தா வயசானவங்க மாதிரி இருக்காங்களே, நீ வந்து அண்ணான்னு சொல்கிற, அவங்க ஒன்று அக்கான்னு சொல்கிறாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒரு சிலர் அப்படித்தானே, நம்மளை வந்துட்டு வயது வித்தியாசம் இல்லை, அவங்க வந்து ஒரு பண்பாக அக்கா அப்படின்ட்டுருவாங்க, நம்மவும் அண்ணா அப்படின்ட்டுருவோம். அதனால எந்த தவறும் இல்லைங்க. அதெல்லாம் சகஜம்தான். அதெல்லாம் இயல்பாக எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணுங்க. மீன் வாங்கியாச்சு. மீன் வந்துட்டு இது வந்து புதுசுங்க. நான் வந்துட்டு இது வாங்கி இது வரைக்கும் குழம்பு வச்சதில்ல. ஆனால் நல்லா தான் இருக்குது, சூப்பராக தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஓரளவு நல்லா தான் இருக்குது இந்த மீனும். நான் வந்துட்டு லெமனும் உப்பு, கல் உப்பு போட்டு நல்லா மண் சட்டியில் போட்டு உரசிட்டேன் அப்படின்னா அந்த மீன் வந்து சுத்தமாக ஆயிருங்க. அப்படி லெமன் இல்லை அப்படின்னா வினிகர் இருக்கு பார்த்தீங்களா? இந்த குக்கு வித்து கோமாளியா அதில் கூட சொன்னாங்க, அது என்னலே வினிகரு அப்படின்ட்டு. வினிகர் அப்படின்ட்டு அதை வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றி கொஞ்சம் கல் உப்பு ஊற்றி நல்லா கழுவுனோம்னு வச்சுக்கோங்களேன், மீன் நல்லா வெள்ளி மாதிரி ஆயிரும். எந்த கவிச்சுமே இருக்காது. மீன் சமைச்சு சாப்பிட்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படின்னு உங்களுக்கு தெரியும் சரிங்களா? ஒரு டிப்பாக எடுத்துக்கோங்க. அப்புறம் உறவுகளே, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்பையும் நம்மளுக்கு அப்படியே கமெண்ட்டாக எழுதி விட்டு போங்க. நம்மளும் அதை பயன்படுத்திக்கிடுவோம். ம் பயன்படுத்துகிறப்ப வீடியோவாக வரும் இல்லையா? அப்போ அந்த நாலு பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு டைம் கிடைக்கிற மாதிரி நீங்களும் சொல்லுங்கள் சரிங்களா? ஒன்றுமே இல்லைங்க. ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் மேலே எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெயில் வந்து கொஞ்சம் வெந்தயம், கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு வதக்கு. வதக்குனோடனேவும் அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயிலேயும் கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள் தனியாத்தூள் சேர்த்திங்கன்னா மறுநாளுக்கு குழம்பு நல்லா இருக்காது. அதனால தனி மிளகாத்தூள் மட்டும் சேர்த்து ஒரு வதக்கி வதக்கிக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதில் கொடம்புளி இருக்குது பார்த்தீங்களா, இங்கே எல்லாமே கொடம்புளி போட்டு தாங்க மீன் குழம்பு வைப்பாங்க. அதனால நம்மளும் கொடம்புளி போட்டு தான் மீன் குழம்பு வச்சுருக்கோம். அதையும் போட்டு நல்லா கொதிக்கும் போது எடுத்து மீனை போட்டுருங்க. போட்டுட்டு மூடி வச்சு அந்த மீன் வந்து கிண்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மீன் நல்லா வெந்து கரெக்டாக வரும் பாருங்க. அந்த டயத்தில் கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்கிருங்க. அடிப்புளியான மீன் குழம்பு ரெடி மக்களே. எப்படி இருக்கும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நம்முடைய பாப்பா குட்டிக்கு வந்துட்டு ரிசல்ட் வந்துச்சுங்க. அவள் வந்து ஸ்கூலுக்கு போயிருந்தா, காலேஜ் போயிருந்தா. போயிட்டு வந்துட்டு எனக்கு ஒரு மூன்றரை போல் ஃபோன் பண்ணா. அம்மா அப்படின்ட்டு வீடியோ காலில், என்னடா தங்கம் அப்படின்னு கேட்கவும், அம்மா ரிசல்ட் வந்துருச்சு சொல்லுடா தங்கம் அப்படின்னு. அம்மா எனக்கு அஞ்சு ஏ ப்ளஸ்ஸு ஒரு ஏ கிடச்சிருக்கு அப்படின்னா ரொம்ப சந்தோஷங்க. ஆயிரத்தி இரநூறு மார்க்கில் வந்து ஆயிரத்தி நூற்றி சம்திங்கு, அது வந்து கரெக்டாக தெரியல, நூ
ஆயிரத்தி நூற்றி அஞ்சு மார்க்குங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. அப்படியே கேமான்னு அழுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ குட்டியாக இருந்தாலும் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம் உறவுகளே. அது வரைக்கும் என்னுடைய எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பாபாய் உறவுகளே.